Welcome to SA kitchen. Hi friends, இப்போ வந்து நம்ம கீரை குழம்பு வந்து செய்ய போகிறோம். கீரை வந்து இலையெல்லாம் பறித்து கடைஞ்சிருக்கேன். அந்த தண்டு வந்து வேஸ்ட் பண்ணாமல் தண்டு வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். இது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சிறுகீரை வந்து எடுத்திருக்கேன். இலை வந்து தனியாக பிரித்து எடுத்தாச்சு. இங்க பாருங்க, இந்த மாதிரி இருக்கலாம். துண்டு துண்டாக கட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இங்க பாருங்க, தண்டு வேஸ்ட் பண்ணல. இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டையும் போட்டு இப்போ ஒன்றா வந்து எப்படி செய்யறதுன்னு நான் சொல்ல போகிறேன். கீரை கடையிறதுக்கு இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி வேக வைக்கணும். இது வந்து பாசி பருப்பு தான். சின்ன கப்பு ஹாஃப் கப் மட்டும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நிறைய வேணும்னா 1 கப் எடுத்துக்கலாம். பச்சை மிளகா காரம் நிறைய வேணுங்கிறதுக்காக நான் 6 மிளகா எடுத்திருக்கேன். இதில் வந்து வர மிளகாவும் ஆட் பண்ணலாம். சீரகம், பூண்டு, பாருங்க சின்ன வெங்காயம் 4, இன்னும் கொஞ்சம் நிறைய வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வானொலியில் இப்போ அங்கே எடுத்து வச்சிருக்கிற பொருளெல்லாம் இதில் வந்து போடுறோம். இதில் வந்து எண்ணெய் ஊற்றி தாளிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இது வந்து கடைசியாக தான் தாளிப்போம். இது வந்து ஃபஸ்ட்டு வேகணும். பருப்பு கொட்டியாச்சு. அடுத்தது சின்ன வெங்காயம், அடுத்தது பூண்டு. பூண்டு நிறைய வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும். பூண்டு ஸ்மெல்லோட நல்லா இருக்கும். பச்சை மிளகா பாருங்க, பச்சை மிளகா நான் 6 மிளகா போட்டிருக்கேன். வர மிளகாவும் போடலாம். அடுத்தது கருவேப்பிலை தழை. கருவேப்பிலை அதோட சேர்த்து அரைக்கிறப்ப நல்லா இருக்கும். அதனால நான் வேக வைக்கிறப்பயே கருவேப்பிலையும் போடுறோம். தாளிக்கிறப்பையும் கருவேப்பிலை போடுவோம். அடுத்தது சீரகம். சீரகம் இல்லைனாலும் விட்டுறலாங்க. சீரகம் வந்து எல்லா குழம்புக்கும் நான் வந்து சீரகம் ஆட் பண்ணுவேன். அது வந்து வேகட்டுங்க, 5 மினிட்ஸ் வேகட்டும். அடுத்தது இந்த கீரை தண்டு, இது வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி சூடான உடனே இந்த தண்டு வந்து கழுவி நல்லா இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நல்லா வேகட்டும். 5 நிமிஷத்தில் வெந்துருங்க. லைட்டாக உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு தான். உப்பு போட்டு நல்லா வேகட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம விடலாம். 5 மினிட்ஸ் வந்து இது நம்ம எதுவும் பண்ண வேண்டாம். 5 மினிட்ஸ் வந்து நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் அது பாருங்க, கீரை கடையிறதுக்கு வேக வச்சோம் இல்லையா, 5 மினிட்ஸ் வந்து ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கீரை வந்து கழுவி போடலாம். இந்த மாதிரி ஆஃப் குக் ஆனால் போதும். ஏன்னா கீரையோட குக் ஆகுறப்ப ஃபுல் பாயில் ஆகிடும். அதனால ஆஃப் குக்லேயே கீரை வந்து சிறுகீரை எடுத்திருக்கேன். அது வந்து கழுவி வந்து போட்டுக்கலாம்.
கீரை இது மாதிரி நல்லா கழுவி போட்டுக்கலாங்க. எந்த கீரை வேணாலும் ஆட் பண்ணலாம். இதில் வந்து சிறுகீரைன்னு மட்டும் இல்லை, செங்கீரை, பாலக்கீரை, நிறைய கீரை வந்து இந்த கடையிற கீரை எல்லா கீரையும் இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி குழந்தைங்க இந்த மாதிரி வந்து கீரை பொரியல்லாம் பிடிக்காது. அதனால இந்த மாதிரி கடைஞ்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சாப்பிடுவாங்க. கிரீன் சாதம், கீரை சாதம்னு சொல்லி பிசைஞ்சு தாங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஏன்னா என்னோட குட்டீஸ் எல்லாம் வந்து அப்படிதான் சாப்பிட்றாங்க. பாருங்க, இதுவும் வெந்துருச்சு, இதுவும் வந்து வெந்துருச்சு. ஃபர்ஸ்ட் தண்டு வந்து பார்க்கலாம். தண்டு வந்து இப்படி எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பார்க்கலாங்க. நசுக்கி பார்த்தோன்னே பாருங்க, நல்லா சாஃப்டா வெந்துருச்சு. இல்லை நான் வந்து கொஞ்சம் நல்லா வேக விட்டுட்டேன், நீங்க வந்து எனக்கு பொரியல் ட்ரையா இருந்தாதான் பிடிக்கும் அப்படின்னா இது கொஞ்சம் முன்னாடியே வந்து எடுத்துக்கலாம். அது வந்து ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது வந்து கீரை கடையிறதுக்கு அது வந்து நல்லா வெந்துருச்சு. இது வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆறட்டுங்க, ஒரு 5 மினிட்ஸ் ஆறட்டும். இங்க பாருங்க, பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமா ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். அது வந்து கீரை கடையிறதுக்கு. ஆஃப் வெங்காயம் பொடி பொடியா கட் பண்ணிக்கலாம். அது வந்து பொரியலுக்கு. கருவேப்பிலை சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, கீரை தண்டு வந்து ஆறிடுச்சு. இதை வந்து இந்த மாதிரி எடுத்து கையில நல்லா புழிஞ்சி தண்ணியை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணிட்டு தட்டில் வச்சு மிளகா பொடி, மஞ்சள் தூள், உப்பு வந்து ஏற்கனவே வேக வைக்கிறப்ப போட்டிருக்கோம். உப்பு பத்தலை அப்படிங்கிறப்ப உப்பு போடலாம். இப்போ வந்து நான் வந்து கரெக்டாக போட்டிருக்கேங்க. அதனால வந்து உப்பு வந்து இப்போ போட தேவையில்ல. நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகா பொடி இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், வர மிளகா பொடியும் இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், இல்லை சாம்பார் பொடி போடுவேன் அப்படின்னாலும் யூஸ் பண்ணலாங்க. எந்த மிளகா பொடி வேணாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கீரை தண்டு வந்து பொரியல் பண்ணலாங்க. இந்த மாதிரி 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் கருவேப்பிலத்தெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். கடலைப்பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா செவக்கட்டுங்க. நல்லா செவந்து வந்தாதான் நல்லா இருக்கும். நல்லா சாப்பிட்றப்ப நல்லா கிறிஸ்பியா இருக்கும். இந்த மாதிரி நல்லா பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணது நல்லா வேகட்டும். இந்த மாதிரி மிளகா பொடி வந்து பரட்டி வச்சிருக்கிற தண்டு எடுத்து போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் ட்ரை ஆகிற மாதிரி பாருங்க, நல்லா வணங்கிருச்சு. இது அவ்வளவுதான். அடுத்தது கீரை கடையிறது ஆஃப் பண்ணோம் இல்லையா, அது வந்து ஆறிடுச்சு. மிக்சி கப்பில் போட்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து கல் உப்பு போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். கெட்டியாக இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் தண்ணி விட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம்.
இங்கே இதையும் வந்து தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. கடலைப்பருப்பு போடலாம். கடலைப்பருப்பு ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாங்க. இதுக்கே வந்து பெரிய வெங்காயம் 2, நான் வெங்காயம் வந்து நிறைய சாப்பிடுவேன் அப்படின்னா இன்னொரு வெங்காயம் கூட சேர்த்து போடலாங்க, நல்லா இருக்கும். அந்த கீரையோட வந்து சேர்த்து சாப்பிட்றப்ப நல்லா வெங்காயம் வந்து நல்லா டேஸ்டா இருக்கும். பாருங்க, ஆஃப் குக் ஆயிடுச்சு. இந்த ஆஃப் குக்கில் வந்து தான் ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை கெட்டியாக வேணும் அப்படின்னா தண்ணி சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் வந்து தண்ணி மாதிரி இருந்தாலும் சட்னி மாதிரி இருந்தாலும் ஓகே அப்படிங்கிறப்ப தண்ணி ஊற்றி நம்ம கிண்டி விட்டுக்கலாம். நல்லா இது வந்து கொதி வரட்டுங்க, கொதிக்க விடணும். பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. கொதிச்சு எல்லாம் சுத்தி எல்லாம் இறஞ்சி வந்துருச்சு. நான் அதை வந்து வீடியோ எடுக்கலைங்க, ஃபோன் மேலே தெரிச்சு விழுந்துச்சு, அதனாலதான். மல்லி இலை போட்டுக்கலாம். மல்லி இலை ஆப்ஷனல் தான். பாருங்க, நம்ம கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ரொம்ப ஈஸி தான், சமைச்சு பாருங்க. Thank you so much.